சிவா திருச்சிற்றம்பலம். குருவே போற்றி, திருவே போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. அங்கி அருக்கன் என்ற மந்திரத்தினுடைய உரை எழுத போறோம். நெருப்பு கடவுள், சூரியன், ராவணன், அந்தகாசுரன், யமன், திருமால். இப்பதான் பேசிட்டு இருந்தேன், வந்துட்டு பார்த்தீங்களா? திருமால், பிரம்மன், இந்திரன், சந்திரன், தக்கன், யாகத்தின் அதிதெய்வமாக எச்சன், இவர்களுடைய மதிப்பு கெடும்படியாக. பார்த்தீங்களா? பிலாசபி மாறுறது தெரியுதா? இவர்களுடைய மதிப்பெல்லாம் என்ன செய்கிறது? கெடும்படியாக. யாருடைய பேரும் இருக்கு, அதுதான் கெடும்படியாக. விரைவில் உண்டான கெடும்படியாக விரைவில் இறைவன் சினங்கொண்டதை நாம் பாடுவோம். வீரபத்திரராக சினங்கொள்றார்லாங்க, அதை பாடுவோங்கிறார். இறைவன் வேகமாக வீரபத்திரராக சினங்கொண்டு அதையெல்லாம் அழிக்கிறார்ல, அதை நாம பாடுவோம்னு சொல்றார். வீரபத்திரர் மூலமாக தான் எது அழிக்கப்படுகிறது?
இவர்களோட
ஆமா, வீரபத்திரர் கோபத்தில் வர்றார். அப்போ வீரபத்திரருக்கும் கோபம் வருது, மாலுக்கும் கோபம் வருது. அப்படின்னா எப்படி மேனேஜ் பண்ண? அதனாலதான் இறைவன் வரல. யார் அனுப்புனாரு?
வீரபத்திரரே
வீரபத்திரர் அனுப்புறார். அதனாலதான் வீரபத்திரர் அனுப்புறார். சிவன் ஏன் வரலன்னா, சிவன் என்ன செய்யக்கூடாது?
கோவப்படக்கூடாது.
கோவப்படக்கூடாது. கோவப்பட்டா யாராயிருவாரு?
முக்குணமுடையவர் அவர்கள்.
ஆமா, அதுதான் சைவத்தில் உங்களுக்கு வேறுபாடு. அதை நீங்க புரிஞ்சு படிக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். அதைத்தான் இதில் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். எத்தனாவது அங்கி அருக்கன் தானே? அந்த வீரபத்திரராக வந்து வீரச் செயல் புரிந்ததை பாடி கொடிப்பூக்களில் நாம் மலர்களை கொய்து இறைவனுக்கு அணிவித்து அர்ச்சனை செய்வோம். தக்கனுடைய யாகத்தில் அக்னியினுடைய நாவையையும் கையையும் வீரபத்திரர் வெட்டினார். வீரபத்திரர் தான், யார் கிடையாது?
இறைவன் அல்ல.
இறைவன் கிடையாது. வீரபத்திரர் யாருன்னு கேட்டா ஆன்மாக்களாக பிறந்து எந்த பதவிக்கு போனவங்க? வீரபத்திரர் பதவிக்கு போனவங்க, சிவன் கிடையாது.
வீரபத்திரர் பதவிக்கு சென்றவர்.
வீரபத்திரர் பதவிக்கு போனவங்க. அவரை யார் கூட எப்பவும் இணைக்கக்கூடாது.
இறைவனோட எப்பவும் சமம்.
அதுதான் அவங்களுக்கு நமக்குள்ள வேறுபாடு. அவங்க மூலப்பொருளையும் மூலப்பொருள்லேருந்து வந்த பொருளையும் ஒண்ணும்பாங்க, நாம் அதை உடன்பட மாட்டோம். வீரபத்திரர் கொய்தார். ரெண்டாவது பாயிண்ட் பாயிண்டா போடுங்க. திருமாலை மார்பிலே அடித்தார். யாரு?
வீரபத்திரர்.
வீரபத்திரரே அடித்தார். அதான் பிரச்சனை. வீரபத்திரர் அடித்தார். அயனை தலையில் குட்டினார். இந்திரனை வெட்டினார். சந்திரனை திருவடிகளால் தேய்த்தார். தக்கனும் எச்சனும் கொலை செய்யப்பட்டனர். அடுத்த பத்தியாக எழுதுங்க. யமனை உதைத்தது அது தனி கதை. மார்க்கண்டேயருக்காக உதைத்தார். அதனாலதான் அடுத்த பத்தியா எழுதுங்கன்னு. ராவணனை கையிலேயே எடுத்த போது மலையில் அழுத்தினார். அந்தகாசுரன் திருமாலையும் பிரம்மனையும் பெண் வேடம் கொள்ளுமாறு செய்தான். ஒரு அசுரனால இவங்களை என்ன வேடம் போட வைக்க முடியுது?
பெண் வேடம்.
செய்தான். அதனால் வைரவர் வந்து, அங்க வீரபத்திரருங்க, இங்க யாரு?
வைரவர்.
வைரவர். சூலத்தால் தண்டனை கொடுத்தார். அவன் இறைவனை வழுத்திய போது பூதகணங்களுக்கு தலைவனாக்கப்பட்டான் என்று கந்தபுராணம் சொல்லுகிறது. தக்கனை பங்கமில் தக்கன் என்று சொன்னது அவன் அம்மையுடைய தந்தை என்பதனால.
இதுல நிறைய பாயிண்ட் வரும்னு தான் நேற்று நடத்தலை. இப்ப மந்திரத்தை சொல்லி பாருங்க. அங்கி அருக்கன், அங்கி அங்கினா அக்னி, சரியா? அருக்கன்னா சூரியன், ராவணன், அந்தகன், கூற்றன், சிவந்த கண்ணுடைய அரி, அயன், இந்திரன், சந்திரன், பங்கமில் தக்கன், எச்சனும் பரிசெளிய. தக்கன் எச்சனுக்கு வந்து மரணமே கொடுக்கப்படுகிறது. உரையில் எழுதியிருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
அழிய பொங்கிய சீர்பாடி. பொங்கி என்பது சினம் கொண்ட பாடி. யார் சினம் கொண்டா? இங்க வந்தவர் வந்து கடவுள் வேற, வைரவர்.
வீரபத்ரர் பைரவர்.
புரியுதா? இங்க வந்து வைரவரா சொல்லப்பட்டிருக்கிறார் உரையில. அதுல ஏதாவது சந்தேகம் வந்தா நம்ம தேடி பார்த்துக்கலாம், சரியா? அதில் தக்கனும் எச்சனும் தலை அழிக்கப்படுகிறார்கள். அதை நாம் பாடுவோம். அதை நாம் பாடுவோம். கொடிகளில் மலர்களை பறிப்போம். அதை நீங்க தொடர்ந்து எழுதி முடிச்சிடுங்க. ரெண்டுலையுமே வீரபத்திரர்னு சொன்னா போதும். ரெண்டுலையுமே வீரபத்திரர்னு சொன்னா போதும். அடுத்த மந்திரத்தினுடைய பொருள் எழுதுங்க. திருவாசகம் உரை தின்போர் விடையான். அதுக்கு முந்தைய மந்திரம் அங்கி அருக்கன் ராவணன் அந்தகன் கூற்றன் செங்கண் அரியயன் இந்திரனும் சந்திரனும் பங்கமில் தக்கனும் எச்சனும் தம்பரிசெடிய பொங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. தின்போர் விடையான் சிவபுரத்தார் போரேறு. எழுத்துப்பிழை இருக்கு, போலோருன்னு இருக்கு இந்த மந்திரத்துல. போரேறு மண்பால் மதுரையில் பிட்டமுது செய்தருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணி கொண்ட புண்பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. இது எளிதான மந்திரம். பொருள் எழுதுங்க. உரை: வலிய போர் இயற்றவல்ல இடப வாகனம் இறைவனுக்கு ஊர்தியாக இருக்கிறது, அல்லது இடபம் இறைவனுக்கு வாகனமாக இருக்கிறது. சிவலோகத்தை அடைய இருக்கும் அடியார்களின் மும்மலங்களை எதிர்த்து போர் செய்யும் சிங்கம் இறைவன். இறைவன் மும்மலங்களை எதிர்த்து போர் செய்கிறான் என்று நம்ம பலமுறை படிச்சிருப்போம். பிரமாணங்க தான் இருக்குது. இறைவன் மண்ணுலகில் மதுரையில் வைகைக்கு மண் சுமப்பதற்கு பிட்டு வாணிபம் செய்கின்ற பெண்ணிடத்திலே பிட்டு கூலியாக பெற்றவன். அதை உண்டான். பாண்டியமன் தன்னை பிரம்பினால் அடித்து வேலை செய்ய சொன்னதால் அந்த அடிபட்ட புண்ணை நாம் பாடுவோம், கொடிகளில் மலர்களை பறிப்போம். தொடர்ந்து எழுதி முடிச்சுடுங்க. தண்டு என்ற சொல்லுக்கு தடி என்று பொருள், தடி அல்லது பிரம்பு. ஒரு அழகான ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு உரையாசிரியர். கடைசி வரி படிச்சு பாருங்க. புண்பட்டதை எப்படி பாட முடியும்? அது புண்பாடல் கிடையாது, புண்படல். புண்படல் தான் என்ன ஆயிற்று? புண்பாடல்னு ஆயிற்று. புண்படல் பாடி. கடந்த மந்திரத்தில் புராண வரலாறுங்கிறதுனால அதுல நம்ம எதுவுமே பார்க்க முடியாது. ஆனா இந்த ரெண்டு மந்திரத்திலையும் ஒரு சேர்ந்து ஒரு குறிப்பு இருக்குது. என்ன குறிப்புனா, மந்திரம் 15ல எல்லோரும் தண்டிக்கப்பட்டதை எப்படி பாடுறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அங்க பாடுறதுன்னா சந்தோஷத்தை தானங்க பாடுவாங்க. தண்டிக்கப்பட்டதை எப்படி பாடுவது என்றால் அது இறைவனுடைய பேராற்றலை காட்டி நிற்கிறது. இறைவன் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான தண்டனை கொடுக்கல. அப்போ அந்த தண்டனைக்குள்ளேயே என்ன இருக்குது? பேர் அருள் இருக்கிறது.
இந்த தண்டனைக்கு உள்ளானவர்கள் பட்டியலில் யார் இருக்கிறார்? மிகப்பெரிய சிவனுக்கு பிறகு பெரிய கடவுள் யாரு? அவரும் இருக்கிறார். இந்த தண்டனை பட்டியலில் சிவனுக்கு பிறகு பெரிய கடவுள் திருமால் தான். அவருடைய பெயரும் அங்கே இருக்குது. அது சிவனே பரத்துவம் உடையவன் என்பதை காட்டுகிறது. பரத்துவம்னா அவருக்கு மேல கடவுள் கிடையாது, அவருக்கு மேல் கடவுள் இல்லை என்பதை காட்டுகிறது. எனவே தக்கன் இறந்ததை பாடுங்கள், எச்சன் இறந்ததை பாடுங்கள் என்று பொருள் அல்ல. அப்படி பொருள் எடுக்கக்கூடாது. எப்படிங்க ஒருத்தர் இறந்ததை பாட முடியும்? பாடுதல் என்பது மகிழ்ச்சியான செய்தி. என்ன சொல்றீங்க? இப்போ நீங்க இது இந்த நான் சொல்ற இடம் உங்களுக்கு புரியணும்னா உதாரணமா மூணாவது மந்திரத்தை எடுங்களேன். இந்த கம்பேரிசன் வருதான்னு பாருங்க. நாயில் கடைப்பட்ட நம்மையும் ஒரு பொருட்படுத்தி தாயில் பெருந்த தயாவுடைய தம்பெருமான் மாயப்பெறப்பெருத்து ஆண்டான் வல்வினையினின் வாயில் பொடியிட்டி பூவல்லி கொய்யாமோ. அதுல பாடி வரலன்னு வச்சுருங்களேன். அடுத்த மந்திரத்துக்கு வாங்களேன். பண்பட்டதில்லை பதிக்கரசை பரவாது என்பட்ட தக்கன் அருக்கன் இந்து அனல். அதுவும் அதிலே தான் வருது. அதானே வருது. அந்த பாடி வர்ற ஒரு மந்திரம் சொல்லித்தாரு. முதல் மந்திரத்தை எடுங்களேன். இணையார் திருவடி எந்தலை மேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன் அணையார் புனர்தல்லை அம்பலத்தை அழகன்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமுங்கிற இடத்துல பாடுங்க பூப்பறிப்புன்னு சொல்றதுக்கும் இந்த மந்திரத்துல பாடுங்க பூப்பறிப்புன்னு சொல்றதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. முதல் மந்திரத்துல யாருக்கு நடந்ததை சொல்றாரு?
தனுக்கு
அவருக்கு நடந்ததை சொல்றாரு. மகிழ்ச்சியான செய்தியா துக்கமான செய்தியா?
மகிழ்ச்சியான செய்தி.
யாருக்கும் அங்க எந்த துக்கமும் கிடையாது. ஆனா இங்க அப்படி இல்லை.
இந்த தேவர்
இங்க வந்து நமக்கு வேணா சந்தோஷமா இருக்கலாம். ரெண்டு பேரும் செத்து கிடக்காராங்க, நிறைய பேருக்கு கை போயிருக்குது, கால் போயிருக்கு, தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. எனவே அந்த இடத்தில் அவர்கள் துன்பமடைந்ததை பாடுங்கள் என்று பொருள் அல்ல. இறைவன் பேராற்றலை அதில் புரிந்து கொண்டு பாடுங்கள், பேரருளை புரிந்து கொண்டு பாடுங்கள். இறைவனுடைய
பரத்துவத்தை
பரத்துவம், அவனுக்கு மேல் கடவுள் இல்லை என்பதை புரிந்து கொண்டு பாடுங்கள் என்று அர்த்தமே தவிர பிற உயிர்கள் துன்பப்படுவதை பார்த்து பாடுவது சைவர்களுடைய குணம் அல்ல.
அல்ல.
அப்படி பொருள்ல சொல்லப்படலை, அந்த பொருளில் சொல்லப்படவில்லை. அது இந்த மந்திரத்துக்கும் அப்படியே பொருந்தும். இறைவனுக்கு புண்பட்டதை எப்படி பாடுறது சார் அப்படின்னா இதுவும் அதே சாயல் தான். அங்க புண்பட்டது சைவத்துக்கு எதிரானவர்களுக்கு, இங்க இறைவனே ஒரு சிவனடியாருக்காக எதை வாங்குறாரு? அடிய வாங்குறாரு. அதுல கூட ஒரு அழகு இருக்குது. அதாவது சைவத்துக்கு சிவநெறிக்கு எதிராக செயல்பட்டால் அடி வழங்கப்படும். சிவநெறிக்கு உடன்பட்டு வாழ்பவர்களுக்காக நான் அடி வாங்க கூட தயாரா இருக்கிறேன். ரெண்டுமே அடி. அது அந்த பொருத்தத்தை கண்டுபிடிச்சா அதே ஒரு அழகுதான். 14வது 15வது மந்திரத்துல சைவ நெறிக்கு மாறா இருந்தா அடி அடி விழும்.
சைவநெறிக்கு உடன்பட்டு வாழ்ந்தால் அவர்களுக்காக அடி வாங்க யார் தயாரா இருக்கிறா?
இறைவன் தயாரா
மாணிக்க வாசகருக்கு கொள்ள வேண்டிய அடிங்க இது. மாணிக்க வாசகருக்காக தான் இறைவனை யாரா வர்றா?
பிட்டுக்கு கூலியாக வராரு.
பிட்டுக்கு மண் சுமக்க வர்றாரு. மாணிக்க வாசகர் வாங்க வேண்டிய அடியை யார் வாங்குறா?
அந்த கூலியா
இதுதான் அந்த ரெண்டு மந்திரத்தை இணைத்து படிக்கிறதுல உள்ள ஒரு அழகு. இதில் இறைவன் வந்து இடபவாகனன் என்று சொன்னது அது போர் செய்வதில் வல்லது. இறைவனை போர் ஏர் என்று சொன்னது அடியார்களுக்காக மும்மலங்களை நீக்குபவன் என்பதற்காக. எனவே வரி 1 இறைவனுடைய பேராற்றலை சொல்லுகிறது. வரி 2, 3 இறைவனுடைய எளிவந்த தன்மை, அடியார்களுக்காக தான் துன்பப்படுவதற்கும் தயாராக இருக்கின்ற எளிவந்த தன்மை. வைணவர்கள் சௌலபியம் அப்படிம்பாங்க. அந்த வார்த்தை ஒரு சௌலபியம்னா வைணவத்தில் எளிமைன்னு அர்த்தம். இந்த ராமன் வந்து குகன் இடத்துல பழகிறது, சுக்ரீவன்ட்ட பழகிறதெல்லாம் சௌலபியம் வாங்க வைணவத்தில். எளிவந்த தன்மை. மாணிக்க வாசகருக்கு மிகப்பெரிய தண்டனை, அவரை சிறையிலிருந்து விடுவிக்கணும். அப்போ திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் வெள்ளம் வந்தால் யாருக்கு ஒரு பயம் வரும்? பாண்டிய மன்னனுக்கு ஒரு பயம் வரும். அதனால வெள்ளத்தை வர வைத்து இறைவனை வர வைத்து நாட்டுக்குள்ளே இப்படி நடக்கக்கூடாதெல்லாம் நடக்குது, நம்ம என்ன தப்பு செய்தோன்னு யோசித்து பார்க்குறான். சிறையில் யார் இருக்கிறா? மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகரை விடுவிக்கிறான். யாரு? பாண்டிய மன்னன். அப்போ யாருக்காக அடி வாங்குறாரு? மாணிக்கவாசகருக்காக அவர் அடி வாங்குறார். அப்போ மிகப்பெரிய ஆற்றல் உடையவனாக இருக்கிற இறைவன் தன்மேல் அன்பு கொண்ட ஒருவருக்காக எளியவனாக வர்றார். தான் அடி வாங்கு ஒரு பிட்டுக்கு, ஒரு பிட்டு வியாபாரம் விற்கிற ஒரு பெண்ணிடத்துல போய் பிட்டை வாங்கி தங்குறாரு. இதுக்கு மேல கடவுள் எளியவனா என்ன செய்ய முடியாது, வர முடியாது. பிட்டு வியாபாரம், நான் மதுரையில் படிக்கும்போது பிட்டு திருவிழாவுக்கு நாங்கள் போவோம். படித்த 3 வருஷமும் பிட்டு திருவிழாவுக்கு நான் போனேன். அது பிட்டு நம்ம ஊர் மாதிரி இருக்காது, கலர் கலராக இருக்கும். வெள்ளை கலர் புட்டு, பெரும்பாலும் கருப்பு கலர், பல எந்த அரிசியில் செய்கிறாங்களோ அந்த கலரில் இருக்கும், அந்த கலரில் இருக்கும். கடைனா எப்படி இருக்கும்னா, நம்ம இந்த கோயிலில் ஆரம்பிச்சதுன்னா ராகம் பேக்கரி வரைக்கும் இருக்கும். எந்த கடை?
பிட்டுக்கடை.
பிட்டு கடை அப்படி இருக்கும். அந்த இறைவன் அடிபட்ட இடத்துல தண்ணி ஊற்றி வச்சிருப்பாங்க கொஞ்சம், இந்த இடத்துல தான் அடிபட்டாருன்னு ஒரு அடையாளம் காட்டுவாங்க. அதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரலாம். அதாவது திருவிளையாடல் புராணத்தில் ஒரு செய்தி நம்ம வகுப்புல முதல்ல சொல்லியிருக்கிறோம். திருவிளையாடல் புராண ஆசிரியர் சொல்றாரு, இறைவனுடைய அடிமுடி தேடி திருமாலும் அயனும் சென்றார்கள்னு படிக்கிறோம். அடியை தேடி திருமால் பல யுகங்கள் சென்றார்.
முடியை தேடி அயன் பல யுகங்கள் சென்றார். பரஞ்சோதி முனிவர் சொல்றாரு, இப்படி தேடினதுக்கு போல மதுரைக்கு போயிருந்தா, புட்டுக்கு மண் சுமந்த இடத்துக்கு போயிருந்தா அங்கதானே படுத்திருந்தாரு. சராசரி மனிதனாக தான் வர்றாரு, அங்கதானே படுத்திருந்தாரு. அப்போ என்ன செஞ்சிருக்கலாம், அடியும் பார்த்துட்டு குடியும் பார்த்துட்டு கும்பிட்டுட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு பாட்டு எழுதுவார்.
அடியையும் பார்த்துருக்கலாம், முடியையும் பார்த்துருக்கலாம்.
யார்? பரஞ்சோதி முனிவர். அப்ப அந்த இடத்துல பரஞ்சோதி முனிவரும் அங்கு இறைவனை எதாக காட்டுகிறார்? இறைவனுடைய எளிமை, சௌலபியம் என்று வைணவர்களால் சொல்லப்படுகின்ற எளிமையை காட்டுவதை நாம பார்க்கிறோம். அதான் பணிகொண்டனார். தண்டாலே பாண்டியன் தன்னை பணிகொண்ட, தன்னை பிரம்பினால் அடித்து வேலை கொண்டானா. பாண்டிய மன்னன் அடிச்சு சிவபெருமான வேலைக்காரனா பயன்படுத்திக்கிட்டானா. அந்த அளவுக்கு இறைவன் இறங்கிட்டார். பாண்டியனிடத்தில் வேலைக்காரன், பிட்டுக்கிற பெண்ணிடத்துல பிட்டு வாங்கி திங்கிறவன், ஆனால் பரம்பொருள். அதுதான் இந்த மாணிக்க வாசகனுக்கு வச்ச அழகு. நம்ம பாடிக்கிட்டே இருக்கிறோம், ஆனா அனுபவிச்சமானா இல்லை. புரியுதா? தின்போர் விடையான் சிவபுரத்தார் போரேறு மண்பால் மதுரையில் பிட்டு அமுது செய்தருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணிகொண்ட புண்பாடல் பாடி, தண்டாலே பாண்டியன் தன்னை பணிகொண்ட புண்பாடல் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ என்று உருக்குகிறார் மாணிக்கவாசகர். வரலாறுகளை பதிவு செய்தாரு. 15வது மந்திரத்தில் புராணம் தான், 16லயும் புராணம் தான். 15 நமக்கு ஒரு செய்தி மாதிரி தெரியுது. அதனால் 16வது மந்திரம் மிக உருக்கமான மந்திரமாக இருக்கிறது என்று இந்த பகுதியை நாம் தொடர்ந்து அனுபவிக்கலாம். இன்றைய வகுப்பை இந்த அளவில் நிறைவு செய்வோம். தொடர்ந்து வகுப்புகளை நம்ம கையாளலாம். சிவாய நம. இந்த அளவில் நிறைவு செய்வோம். சிவா. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலடிகள் திருவடிகளை எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணி கொடும் ஆறுது கேட்ப எம்பெருமான் வழி எழுந்தருளா என்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. சிவாய நம.